அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு மிதுன ராசியிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்து மூன்று பார்வையால் மூன்று வீடுகளை பார்வை செய்து ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வருகின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் குருவும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். ஜென்ம ராசியிலே அஷ்டமாதிபதியும் விரையாதிபதியும் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் விரயம் ஒரு பக்கம், நோய் ஒரு பக்கம், ஏமாற்றம் ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து வந்து கொண்டிருக்கும். வீடு நிலபல சொத்து சேர்க்கையும் ஒரு பக்கம் உண்டு. மண் நிலம் பூமி சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு வழியில் ஆதாயம் உண்டு. ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை ஜென்ம ராசியிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் கோபம், ஆத்திர அவசரம், பகையெல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பெலாம் உண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்திலும் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ரிஷபராசி என்பதற்கு அஷ்டம லாபாதிபதி குரு வந்து ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அஷ்டமாதிபதி ஜென்ம ராசிக்கு வரும்போது பெரும்பாலும் கோச்சாரத்தில் குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வரும்போது விரோதங்கள் அதிகமாக வரும், அலைச்சல் ஏற்படும், சேமித்த பணம் வந்து விரயமாகும். வேலை விஷயமா தொழில் விஷயமா வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேறிடம் போய் வேலை பார்க்குற மாதிரி நிலையெல்லாம் ஏற்படும். சொந்த பந்த உறவுக்குள் கொஞ்சம் கடும் விரோதம் போட்டிலாம் ஏற்படும். ரிஷபராசிக்கு கலத்தர விரையாதிபதியாக செவ்வாய் வருகிறார். ஏழாம் வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் செவ்வாய் வந்து அதிபதி. கலத்தர விரயக்காரகன் இரண்டாவது வீட்டில் அமரும் போது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து விரயம், நோய் நொடி தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்புண்டு. இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். கடத்தரக்காரகன் தன்னுடைய வீட்டிற்கு எட்டாவது வீட்டிலே மறையும் போது கணவன் மனைவிக்குள் கோபதாபங்கள் அதிகமாக வரும். எதிர்வாதம் செஞ்சுக்குவீங்க. நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. மாற்றி மாற்றி ஒருவர் ஒருவர் எதிர்வாதம் பேசக்கூடிய நிலையெல்லாம் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் ரிஷபராசி என்பதற்கு உண்டு. கோச்சாரத்திலே இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது பல்வலி, ஆடிட்டு இருக்கக்கூடிய பல் விழுற மாதிரி, முகத்தில் காயங்கேயம் அல்லது வாயில் சிறு சிறு புண்ணு, கொப்பளம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமி நிலக்காரகன் இரண்டாவது வீட்டில் அமரும்போது ரிஷபராசி அன்பர்கள் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கோவப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, யாரையும் வந்து பகை எதிர்ப்பாக நினைக்காதீங்க. பேசும்போது தன்மையாக பேசுங்க. குடும்பமாக இருந்தாலும் சரி, நட்பு உறவுகளாக இருந்தாலும் சரி, யாரையும் வந்து வெறுக்காதீங்க. அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருப்பார்கள். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு, உள்ளூரை விட வெளியூரில் வந்து இவர்களுக்கு நட்பு வட்டம் அதிகம். வெளியில் தான் வந்து பழக்க வழக்கமே பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமரும்போது நீங்கள் வண்டி வாகனங்களில் போயிட்டு இருக்கும்போது ஒரு மாதம், ஒன்றரை மாதம் இப்படி வந்து வெளியில் தங்கும்போது பெரிய அளவு உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும். பண வரத்தும் ஓரளவு உண்டு. விரையாதிபதி இரண்டாம் வீட்டில் அமரும்போது குடும்பத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் நோய் நொடி தொந்தரவு, குடும்பத்திற்காக செலவுகள் கூடுதலாக வரும். கணவன் மனைவிக்குள் எதிர்வாதம், சண்டை சச்சரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரிஷபராசி என்பர்கள் பார்த்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் ஐந்தாவது வீட்டை பார்வை செய்கிறார். குரு செவ்வாய் இரண்டு கிரகம் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. கேது வந்து சுபப்படுகிறார். கேதுவால் ஏற்பட்ட தடங்கள் நீங்குகிறது. குலதெய்வ வழிபாடு செய்யலாம். நீண்ட தூர யாத்திரை போய்ட்டுறலாம். கிரிவலம் போகலாம். ஆன்மீக சுற்றுலா போய்ட்டுறலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு இருந்து வந்தால் நோய் நொடி தொந்தரவுகள்லாம் நீங்கும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பிள்ளைகளுக்கு செலவுகள் கூடும், நோய் நொடி தொந்தரவுலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா விரையாதிபதி தான் செவ்வாய். செவ்வாயினுடைய பார்வை ஐந்தாவது வீட்டிற்கு விழும்போது பிள்ளைகளாலும் சற்று தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் ரிஷபராசி என்பதற்கு உண்டு. செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியிலே செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து அஷ்டமத்தை செவ்வாய் பார்வை செய்யும்போது வண்டி வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேகமாக வண்டி எடுத்து முறுக்கி கீழே கீழே விழுந்து காயங்க ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. எட்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் நீங்கள் யாரையும் பகையாக போட்டியாக விரோதமாக நினைக்காதீங்க. பெரும்பாலும் பேச்சில் வந்து நிதானம் தேவை. வெட்டு வெடுக்குன்னு பேசுனீங்கன்னா ஒரே செகண்டில் கூட ஒரே வார்த்தையில் கூட கடும் பகையெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உங்கள் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தை தந்தை வழி உறவுகளிடம் கொஞ்சம் பணிந்து நடக்க வேண்டும். எதிர்வாதம் செய்யாமல் ரிஷபராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து உங்களை வந்து மிகுந்த கோபக்காரராக மாற்றக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இதை வந்து ரிஷபராசி என்பவர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மிருகசீரிச நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது புத்திர பாக்கியம் உண்டு. அண்ணன் தம்பி சகோதர ஒற்றுமை உண்டு. ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு பதினோராவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது கலத்தர விரையாதிபதி ராகு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பயணம் போக்குவரத்தில் நல்ல லாபங்கள் உண்டு. சகோதர சகோதரிகள் வழியில் நல்ல லாபங்கள் உண்டு. நிலபுல சொத்துக்கள் வழியில் நல்ல லாபங்கள் உண்டு. பதினோராவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுப விரைய செலவாக மாற்றிக்கலாம். உங்கள் எதிர்காலத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகள் செய்து கொள்ளலாம். புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை குருபகான் நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வார். குருபகான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்திலும் செவ்வாய் குரு நட்சத்திரத்திலும் இருக்கும்போது லாபம் உண்டு. குருவால் உங்களுக்கு லாபம் ஏற்படுகிறது. கொடுத்த பணம் திரும்ப வரும். வரவே வராது அவ்வளோதான் அப்படின்னு நீ நினச்சிட்டு இருந்த பணம் திரும்ப வரும். விபத்துகளால் இன்சூரன்ஸால் வர வேண்டிய பணம் ரிஷபராசி என்பதற்கு வரும். பணப்புழக்கம் வந்து புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் மூன்று வரை ரிஷபராசி என்பதற்கு பணப்புழக்கம் உண்டு. ரிஷபராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கோவப்படாதீங்க, எதிர்வாதம் செய்யாதீர்கள். கணவன் மனைவிக்குள், குடும்ப நபர்களுக்குள், சுற்று வட்டாரத்தில் இருப்பவர்களிடம் எதிர்வாதம் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவங்க ஒன்று சொன்னாலும் நீங்கள் கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா வந்து விரயம் வரும். உங்கள் உடலில் நோய் நொடி தொந்தரவு வரும்.
செலவுகள் வந்து கைமீறி போயிடும். ரிஷபராசி என்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.